திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருவாசகத்தில் திருச்சதகம் எட்டாவது பதிகம் ஆனந்தத்து அழுந்துதல் என்பதாகும். இவற்றில் இறைவனை மனதில் எண்ணி ஆனந்தத்தில் மூழ்கி தவிக்கும் பக்தி வைராகியத்தை வெளிப்படுத்தும் பதிகங்களை திரு மாணிக்கவாசகர் அவர்கள் பாடி அருளியுள்ளார். இறைவனுடன் ஐக்கியமாகும் பரமானந்த நிலையை அடைந்து தன்னை மறந்த நிலையில் இன்பத்தில் திளைக்கும் சிவ பக்தர்களின் நிலையை உணர்த்துகிறது இப்பதிகம். நாமும் இப்பதிகங்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெறுவோமாக. திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். புணர்ப்பது ஒக்க எந்த என்னை, புணர்ப்பது ஒக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய், உணர்ப்பது அன்றிது என்ற போது நின்னொடு என்னொடு என் இது ஆம். உணர்ப்பது ஆக அன்றுதாக அன்பு நின் கழல்கணே, உணர்ப்பதாக அங்கண்ணாளா உங்கமான போகமே, புணர்ப்பதாக அங்கண்ணாளா உங்கமான போகமே. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும், போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும், ஏக நின் கழலனை அலாது இலேன் எம்பிரான். ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே, ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே, ஆரதாக ஐயனே. ஐயனின்னது அல்லது இல்லை மற்றோர் பற்று வஞ்சனே, ஐய நின்னது அல்லது இல்லை மற்றோர் பற்று வஞ்சனேன். பொய் கலந்தது அல்லது இல்லை பொய்மையே என் எம்பிரான். மை கலந்த கன்னி பங்கா வந்து நின் கழற்கணே. மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே. மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே. வேண்டும் நின் கழல் கண்ணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே. வேண்டும் நின் கழல் கண்ணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே. ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ. பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு. உணங்கும் நின்னை எய்தலுற்று மற்றோருண்மை என்மையின். வணங்கியாம் வீடெங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு. இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே. இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையே வாக்கினால். நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையே வாக்கினால். தினைத்தன ஆவதில்லை சொல்லல்லாவ கேட்பவே. அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலாம். எனைத்து எனைத்து அது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே. எனைத்து எனைத்து அது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே. எய்தல்லாவது என்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு. எய்தல்லாவது என்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு. உய்தலாவது உன் கண்ணன்றி மற்றோர் உண்மை இன்மையின். பைதலாவது என்று பாது காத்து இறங்கு பாவியேற்கு. பைதலாவது என்று பாது காத்து இறங்கு பாவியேற்கு. ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும். ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும். பேசினேனோர் வேதமின்மை பேதையேன் என் எம்பிரான். நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில்லை மூலங்களால். சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில்லை ஐம்பூலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன். முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன். வெந்தையா வீழ்ந்திலேன் என் உள்ளம் வெள்ளி விண்டிலேன். எந்தையாய நின்னை இன்னும் எய்தலுற்று இருப்பனே. எந்தையாய நின்னை இன்னும் எய்தலுற்று இருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்ன நாள். இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்ன தாள். கருப்பு மட்டும் வாய்மடுத்து என்னை கலந்து போகவும். நெருப்புண்டு யானும் உண்டு இருந்ததுண்டு அதாயினும். நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்ததுண்டது ஆயினும். விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என் இச்சையே. விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என் இச்சையே, என்பது என் இச்சையே. திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.